இன்று நாம் சந்திக்க இருப்பது புதுக்கோட்டை மாநகராட்சியினுடைய முதல் வார்டு, அதாவது வந்து நரிமேடு அந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் பழனிவேல் அவர்கள். அண்ணா வணக்கம். இப்போ வந்து இந்த பகுதியில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து மக்கள் செல்வாக்கை பெற்றதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
உண்மையான உழைப்பு சார். மக்களுக்கு தேவைகளை புரிஞ்சு அதை அறிஞ்சு ம மக்களோட கொண்டு செய்கிறது தான். நான் பதவியில் இல்லாத காலத்தில் மக்களுடைய தேவைகளை வந்து முதியோர் உதவித்தொகை வாங்கி கொடுக்கறது, திருமண உதவித்தொகை வாங்கி கொடுக்கறது, விதவை உதவித்தொகை, இரண்டு பெண் குழந்தை உதவித்தொகை, ரேஷன் கார்டுலேருந்து அடிப்படை வசதிக்கு மக்களுக்கு என்னென்ன தேவை அனைத்தையும் என்னால் கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாக செய்ய செஞ்சனால இன்றைக்கி நான் வந்து மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன்.
இல்லை, இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு சுயேட்சையாக இந்த அளவுக்கு வெற்றி பெற்றது, அந்த அதை அந்த வெற்றி எப்படி நீங்கள் நினச்சி பார்க்குறீங்க?
வெற்றி வந்து சார், நான் வந்து போட்டியில் களத்தில் இறங்கும்போது எனக்கு போட்டி ஒரு ஒம்பது பேர் இருந்தாங்க. அந்த ஒம்பது பேர் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்ட்டு பல தரப்பில் இருந்தாங்க. என்னுடைய சேவை வந்து மக்கள் என்னால் செஞ்ச வேண்டிய சேவை தான் என்னுடைய வெற்றிக்கு முதல் காரணம்.
இப்போ பொதுமக்களுடைய பொதுமக்களை நம்ம அக்கம் பக்கத்தில் கேட்கும் பொழுது நீங்கள் வந்து பதவியில் இல்லாத பொழுதே முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பேருக்கு இந்த பகுதியில் பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன்னு கேள்விப்பட்டாங்க, சொன்னாங்க. அதை அது எப்படி அந்த அளவுக்கு ஒரு மக்களுக்கு இவ்வளோ உதவி செய்ய முடிஞ்சிச்சு?
இந்த பகுதி வந்து சார் ஊராட்சியிலிருந்து நகராட்சி வந்தது. இந்த பகுதி மக்கள் மக்களுடைய கோரிக்கை வந்து ஒரு வீ எல்லாத்துக்கும் குடிசை பகுதி இந்த ஏரியா. இந்த பட்டா மட்டும் இருந்தால் மட்டுமே மத்திய அரசால் நிதி பெறப்பட்டு வீடுகள் கட்ட முடியுன்ற ஒரு ஸ்கீம் இருக்கும்போது பட்டா இல்லாதனால இந்த மக்களுக்காண்டி ஒரு க மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்களை சந்தித்து பலமுறை மனு கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் பட்டாக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நான் என்னால் ஒரு முந்நூற்றி ஐம்பத்தொம்போது பேர்த்துக்கு பட்டா வாங்கி கொடுக்கப்பட்டது சார். இன்னும் மீதி ஒரு நூறு பேர்த்துக்கு வர வேண்டியது இருக்குது. அதுக்கு இப்போ முயற்சி செய்து நான் களத்தில் இறங்கியிருக்கோம். அது வந்து விசாரணைக்கு செய்யப்பட்டு ராஜீவ்காந்தி நகர், நரிமேடு, பசும்பொன் நகர் பகுதிக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். விரைவில் வழங்கப்படும் சார்.
நிச்சயமாக ஐயா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்க மக்களுக்கு, நான் வந்து வெற்றி பெற்றாலும் சரி இல்லை தோல்வியை தழுவினாலும் சரி இந்த பகுதியினுடைய மக்களுக்கு தகுதி வாய்ந்த, அதாவது வந்து இறந்து போயிட்டாங்க, அனாதையாக இருக்கிறாங்க, இப்போ கேட்க பார்க்க யாரும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து மூவாயிரம் ரூபா கொடுக்கு கொடு கொடுத்துருக்கீங்க இப்போ பக்கம் பக்கத்தில் சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு திருமண உதவித்தொகை ஒரு ஐயாயிரரூவா உங்கள் சொந்த நிதியிலேருந்து வழங்குறீங்க. அது இல்லாமல் அதே போல் ஏழை எளியவங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வந்து பணம் கொடுத்து உதவுறீங்க.
மருத்துவம், அதாவது திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க, திடீர்னு ஒரு உடல்நல கடுமையான கோளாறு அப்படி இருக்கிறது, மருத்துவ செலவை ஏற்படுத்துறீங்க. பள்ளி குழந்தைகளுக்கு இவ்வளோ தூரம் செய்கிறீங்க. இந்த செயல் திட்டங்கள் எப்படி உங்கள் மனதில் உதித்தது? எப்படி நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு சந்தோஷப்பட்டு செய்கிறீங்களா?
நான் வந்து ரொம்ப வறுமையில் வாடியவன், நான் பசியின் கொடுமை அறிந்தவன். நான் ஏழை. நான் நான் படிக்க வசதியில் வந்து புதுக்கோட்டையில் வந்து தியாகராஜ காடுவெட்டியார்னு ஒருத்தர் இருந்தார் ஐயா. அவர்கிட்ட புஸ்தகம் வாங்கி பேனா வாங்கி பென்சில் வாங்கி படித்தவங்க ப குழந்தைகள். நான் ஒரு குழந்தை, நான் பத்தாவது வரையும் தான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தொடர முடியலை. அந்த கல்வி எவ்வளோ முக்கியங்கிறத அறிந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு க கல்லூரி படிக்கிற மாணவர்கள் என்னால் முடிஞ்ச உதவி நினைக்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி நான் தேர்தல் நிற்கும் போது நான் ஜெயித்தாலும் தோற்றாலும் என்னால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி திருமண உதவித்தொகை வந்து ஏழை குழந்தை ஏழை திருமண உதவி என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன் சார். அதே மாதிரி யாரும் வசதி வாய்ப்பு இல்லாதவங்க இறந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னால் மயான செலவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி வளைகாப்பு நல்ல நிகழ்ச்சி, அனைத்து நிகழ்ச்சிக்கும் நான் கண்டிப்பாக கலந்துக்குவேன். நூற்றுக்கு நூறு சதவீதம் இது என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்கள் அதாவது உங்களுடைய சம்மந்தப்பட்ட துறை உயரதிகாரிகளுக்கும் சம்மந்தப்பட்ட உங்களுடைய தலைவருக்கும் நீங்கள் வந்து இந்த பகுதியினுடைய மக்கள் பிரதிநிதியாக என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? இந்த இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன அடிப்படை கோரிக்கைகள் தேவை? நிறையா விஷயம் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இன்னும் நீங்கள் வந்து கனவு திட்டம்னு சில திட்டங்கள் இருக்கும். அதை வந்து இந்த மக்களுக்கு என்னென்ன செய்ய போகிறீங்க?
அதாவது வள்ளுவர் குறளுக்கு ஏற்ற இந்த நீர், குடிநீர் வந்து பிரச்சனை தீர்த்திட்டா என் வாழ்நாள் சாதனையாக நினைப்பேன் சார். அதாவது மூன்று நாளுக்கு ஒரு முறையாவது இந்த பகுதிக்கு தண்ணீர் வசதி கொடுக்கப்பட்டால், கொடுக்க என்னால் என்னுடைய ஆட்சி பதவி காலத்தில் செஞ்சுட்டேன்னா என்னுடைய பெரிய சாதனையாக நினைப்பேன்.
குடிநீர் மற்றும் வந்து பூங்கா சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
பட் ஆமாம் சார்.
பூங்கா
அது வந்து சமத்துவத்தில் வந்து பூங்கா ஒரு பதினோராயிரம் சதுரடி இருக்குது சார். அது வந்து பராமரிப்பு இல்லாமல் அப்படியே சும்மா தரையாக இருக்குது. அந்த நம்ம தமிழக அரசு உடனடியாக புதுக்கோட்டையில் அனைத்து பகுதியிலும் பூங்கா இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு பூங்கா அமைச்சு கொடுக்கணும். ஒரு பதினோராயிரம் சதுரடி இருக்குது. அதை நான் பாதுகாத்து பாதுகாத்து வச்சுக்க எனக்கு பெரிய கடை இதாக இருக்குது.
அது மட்டும் இல்லை, இப்போ வந்து அந்த பகுதியினுடைய உயிரினங்கள்லாம் வந்து நீர் அருந்துவதற்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குதுன்னு சொன்னீங்க.
அது சமத்துவ குளம் இருக்குது சார்.
குளம்,
சமத்துவ குளத்தை வந்து நம்ம தூர்வாரப்பட்டிங்கன்னா இங்கே வந்து ரொம்ப பேர் ஆடு மாடு மேய்க்கிறவங்க இருக்காங்க. அதனால் இந்த ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு இந்த இன்னும் வந்து ரொம்ப பெண்கள் வந்து குளத்துல துணிமணி துவைக்கிறதுக்கு இன்னும் விரும்புகிறாங்க. இன்னும் தண்ணி பற்றாக்குறைனால. ஆனால் அந்த குளத்துல எப்போதும் நீர் தண்ணி இருக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த குளத்தை தூர்வாரி தர வேண்டும்.
அது ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறீங்க. பெரிய உங்கள் பகுதியை சேர்ந்த பெரியார் நகருக்கு மட்டும் தோரண வாய்க்கால் இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ மற்ற பகுதிக்கும் அமைச்சு தர அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆமாம் சார். இந்த பகுதியில் வந்து தோரணம் வைக்கங்கிறது ஊராட்சியாக இருக்கும் ஒரே ஒரு பகுதி தெருக்கு மட்டும் தோரணம் வைக்க இருக்குது. மற்ற எந்த பகுதி இல்லாதனால சாலை எங்களுக்கு அடிக்கடி டேமேஜ் ஆகுது. தண்ணி பூரா ரோட்டில் விட்றாங்க. அதனால் எங்களுக்கு சாலை வந்து ஒரு சாலை தார் சாலை போட்டாலும் ஒரு ஏழு வருஷத்துக்கு தாங்கணும், அது மூணு வருஷம் தாங்க மாட்டேங்குது. இதனால் மக்கள்கிட்ட வந்து அரசுக்கும் எங்களுக்கும் கெட்ட பேர் வருது.
ம்.
தரமற்ற சாலை அமைத்து கொடுத்ததாக மக்கள் நினைக்கிறாங்க. அது காரணம் மக்கள் தான். ரோட்டில் தண்ணி வர்ற காரணத்தினால தான் இந்த ரோடு அரிப்பு ஏற்படுகிறது. அதை வந்து நம்ம தோரண வைக்க அமைச்சு கொடுத்தோம்னா தண்ணி பூரா ட்ரைனேஜில் போயிடும், ரோடு பாதுகாக்கப்படும்.
ம் சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து சிவாஜி நகர், பொற்பனையம்மன் நகர், விவேகானந்தர் நகர் இந்த பகுதிக்கு என்னென்ன சார் கோரிக்கை வைக்கிறீங்க?
சார், இந்த பகுதி வந்து புதிதாக இப்போ விரிவாக்கப்பட்ட பகுதியை இந்த பகுதிக்கு வந்து தெருவிளக்கு, சாலை வசதி, குடிநீர் வசதி இது மூணு அமைச்சு கொடுக்கணும் சார். தெருவிளக்கு ரொம்ப, ஏன்னா இரவு நேரங்கள் வந்து அந்த ஃபாரஸ்ட்டை ஒட்டி இருக்க பகுதி, நல்லா பூச்சிகள் அதிகமாக வருது. நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணி இந்த வர சொல்லி பாம்புக்கு நிறையா பிடிச்சிருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு த ஃபஸ்ட்டு தெருவிளக்கு, ரெண்டாவது குடிநீர், சாலை வசதி கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம் சார்.
இந்த சாலை வசதி எவ்வளோ தூரம் சார் தேவைப்படுது அந்த பகுதிக்கு மட்டும்?
கா மொத்த அந்த பகுதிக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் போட்டால் போதும் சார். அந்த பகுதிக்கு தார் சாலை அமைச்சு கொடுத்தா ஒரு அகலம் வந்து இருபத்தோரு அடி ஆழம் இருக்குது.
அது தார் சாலையாக போடணும். அகலம் சார்?
லேஅவுட் ஏரியா அது, பட்டா லேண்ட்டு. அந்த பகுதிக்கு இருபத்தோரு அடி ரோடு அகலம் இருக்குது. தோரண வாய்க்கால் சாலை வசதி நல்லா செய்யலாம் சார்.
உங்களுடைய இந்த பணி சூழலுக்கு மத்தியில் பொதுமக்களுக்காகவும் வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அந்த அந்த மக்களுடைய நலனுக்காக நீங்கள் வந்து உயரதிகாரிகளுக்கு உங்களுடைய கோரிக்கையை முன்வைத்தமைக்கு ந நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
நன்றி நன்றி.